இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோபு பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் திருவசனம். என் மீட்பர் வாழ்கின்றார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அறிவு அறிவு என்பது ஓர் புதையல் பெட்டகம் என்று சொல்வார்கள். நாம் கற்றது கையளவு, கல்லாததோ உலகளவு இருக்கின்றதாம். பொதுவாக யாராவது எதையாவது நம்மிடம் அறிவுரையாக, அட்வைஸாக மணிக்கணக்கில் கூறினால் உடனே நாம் பதிலளிப்போம். எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கின்றேன் என்பதாய். இப்போதெல்லாம் சிறு பிள்ளைகள் கூட ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் திரும்ப திரும்ப சொல்லுவதை விரும்புவதே இல்லை. சொன்னதையே சொல்லாதீங்க மம்மி, எனக்கு தெரியும், நான் பார்த்து கொள்கின்றேன் என்றார்கள். வாலிபர்களும் அதையேதான் கூறுகிறார்கள். I am grown up, I know what to do, what not to do. இந்த எனக்கு எல்லாம் தெரியும் என்ற வாக்கியம் கூட ஒரு விதத்தில் உண்மைதான். நமக்கு தெரிந்ததை விட அவர்களுக்கு விஞ்ஞான பூர்வமாக இன்னும் இன்றைய நாளில் நிறைய தெரிகின்றது. ஏன் நிறைய எக்ஸ்போஷர்ஸ் இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த காலத்தில் இருக்கின்றது. ஆனால் புத்தக அறிவும் பொது அறிவும் விஞ்ஞான அறிவும் கம்ப்யூட்டர் ஞானமும் மட்டும் நல்லொழுக்கமுள்ள, கீழ்ப்படிதலுள்ள, இறை பயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ்வதற்கு போதுமானதா? நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் போதுமானதா? அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஓர் உண்மையை நாம் அறிந்திருக்கின்றோமா என்பதைத்தான் இன்றைய வசனம் நம்மிடம் கேள்வியாக தொடுக்கின்றது. ஆனால் யோபு என்ற மனிதர் ஒருவர் வாழ்ந்தார். அந்த காரியத்தை அவர், எந்த காரியம் தெரியுமா? இயேசுவை பற்றிய காரியத்தை அவர் நன்கு அறிந்திருந்தாராம். மனிதராகிய நாம் அதை அறிந்திருக்கின்றோமா என்பதைதான் இன்றைய வசனம் நமக்கு நினைவூட்டுகின்றது.
என் மீட்பர் வாழ்கின்றார் என்றும் இறுதியில் மண்மேல் எழுவார் என்றும் நான் அறிவேன் என்று யோபு கூறுகின்றார். இதையே நாமும் அறிந்திருக்கின்றோமா? உணர்ந்திருக்கின்றோமா? விசுவாசிக்கின்றோமா? கணக்கு, அறிவியல், ஆங்கிலம், கம்ப்யூட்டர் இவையெல்லாம் பயின்று அறிந்து பட்டம் பெற்ற நாம் யோபு அறிந்திருந்த இந்த உயர் உண்மையை அறிந்திருக்கின்றோமா? யோசித்துப் பாருங்கள். என் இயேசு, என் தலைவர், என் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் வாழ்கின்றார். இந்த உலகின் இறுதி தீர்ப்பின் நாளிலே மீண்டும் இந்த மண்மேல் வருவார். முதல் முறை எளிமையாக ஏழையின் குடிலில் மாடடை தொட்டிலில் பாலனாக பிறந்தார். இரண்டாம் முறை அவர் ராஜாவினைப் போல் இறங்கி வருவார். இந்த அறிவு, இதை பற்றிய ஞானம் நம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். அவர் முன் நிற்பதற்கு நாம் அனைவரும் தயாராக இருக்கின்றோமா? தயார்படுத்தி கொள்ள வேண்டாமா? இன்னும் வெகுகாலம் இல்லை. நாம் நினையாத வேளையில் மணுமகன் வருவார். யோபு எவ்வளவு உறுதியாக சொல்கின்றார் பாருங்கள். எனக்கு தெரியும், என் ஆண்டவர் உயிரோடு இருக்கின்றார். அதனால்தான் எத்தனையோ சொல்ல முடியாத பாடுகள், பிரச்சனைகள், இழப்புகள், நோய் அவருக்கு வந்தாலும் அவர் அசைவுறவில்லை. எவ்வளவு அரிய ரகசியத்தை அவர் அறிந்து வைத்திருக்கின்றார் பாருங்கள். அதனால்தான் அவருடைய விசுவாசம் அப்படியாய் இருந்திருக்க வேண்டும். சாவை வென்று உயிரோடு இருக்கும் தேவன் இயேசு, அவரின் மேல் யோபு விசுவாசமாயிருந்தார். அவர் வார்த்தையின்படி வாழ்ந்தார். நாம் என்ன செய்கின்றோம்? அப்படி வாழ்கின்றோமா? அப்படி வாழ்வதில் மகிழ்ச்சியை காண்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இன்றைய வசனத்தை ஆராய்ந்து பார்ப்போம். யோபுவைப் போல நாமும் வாழ முயல்வோம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என் மீட்பர் நீர் என்றும் உயிரோடு இருக்கின்றீர் என்ற அறிவை எங்களுக்கு தாரும். உம்மை போற்றுகின்றோம். கடைசி நாளில், இறுதி காலங்களில் நீர் இந்த பூமியின் மேல் நிற்பீர். அதையும் நாங்கள் விசுவாசிக்கின்றோம். உமது வருகைக்காக எங்களையே நாங்கள் தயாரித்து கொள்ள எங்களுக்கு துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.